என்னங்க என்னங்க இது முதுகுல கலர் கலரா ஏதோ ஜிங்குச்சான் ஜிங்குச்சான் போட்டுறீங்க?
ஆ. டேட்டோ ஃபேஷனுங்க.
அப்படின்னா என்னங்க?
பச்சை குத்துதல்ங்க.
தமிழ்ல சொல்லுங்க, எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுங்க.
பச்சை குத்துதல்.
பச்சையை கொண்டு குத்தணுமாங்க?
ஆமாங்க.
எங்கங்க குத்துறீங்க காட்டுங்க.
பாருங்க, ஃபர்ஸ்ட் இது.
கையில இது என்னங்க? மரத்து மரத்தோட பூ, ரோஜா வந்து கையில பூ பூத்துருக்கு.
எஸ், இதோட பிரைஸ் வந்து thousand two hundred.
Thousand two ஹண்ட்ரடுங்களா?
ஆ, இது டூ ஹண்ட்ரட்.
ஐயோ, ஒரு மாசம் வாடகை கொடுத்துடலாம். இது எவ்வளவு?
இது டூ ஹண்ட்ரட்.
டூ ஹண்ட்ரடு பிரியாணி சாப்பிட்றலாம்.
ஓகே, இது த்ரீ ஹண்ட்ரட்.
த்ரீ ஹண்ட்ரடுக்கு ரெண்டு தடவை பிரியாணி சாப்பிடலாம்.
இது டூ ஹண்ட்ரட்.
இது டூ ஹண்ட்ரடு.
இது ஹண்ட்ரட்.
ஐயோ, இவ்வளோ ஹண்ட்ரட் ஹண்ட்ரடா போட்டுறீங்களே.
மெயினான ஒன்று இது பாருங்க, இங்க பாருங்க,
மெயினா எங்க? என்ன காலில் குத்தி வச்சிருக்கீங்க? பட்டர்ஃப்ளை பறந்துகிட்டு இருக்கு காலில்.
பட்டர்ஃப்ளை.
இங்க காலில் இங்க என்னமோ வர வாங்கி வச்சிருக்கீங்க. இதெல்லாம் எவ்வளோ ஆச்சு?
ஆமாங்க, இது தௌசண்ட், இது வந்து ஃபோர் ஹண்ட்ரட்.
ஆ ஆ என்னங்க இத்தனை இடத்துல குத்துறீங்க?
மொத்தம் நெஞ்சில குத்தலங்க.
நெஞ்சில குத்துறீங்களா?
அது கா ஐயோ காட்ட முடியாது, கேமரா எடுக்கிறீங்களா?
ஏன்? ஆமாங்க, அப்புறம் தெரிஞ்சுக்கணும்ல.
சாரி.
சில பேர் நெஞ்சிலாம் குத்துவாங்க. அந்த சினிமா நடிகைலாம் பார்த்துட்டு நெஞ்சில குத்திட்டு வருவாங்களே.
அப்பெல்லாம் எனக்கு நெஞ்சில குத்துறது பிடிக்காதுங்க. அதுக்கு தானே பேக் சைட்ல குத்திருக்காங்க, தெரியுதா?
அப்படி என்ன? ஆ தெரியுதுங்க. அதை வேற இழுத்து வேற காமிக்கிறீங்களா?
ஷோக்கு இது அப்புறம் காமிக்கிறது இல்லையா, பாக்கிறது இல்லையா அதெல்லாம்?
ஓ, எல்லாரும் பார்க்கறது தான் குத்துறீங்களா? இதுக்கு எவ்வளவு செலவாச்சு?
ஆமாங்க. இதுக்கா மொத்தமா எப்படியும் ஒரு எயிட் தௌசண்ட் நைன் தௌசண்ட் ஆயிருக்குங்க.
ம் எயிட் தௌசண்ட் ஆகி போச்சா?
ஆமாங்க.
ஏங்க எயிட் தௌசண்ட் கொடுத்துருந்தாக்கா நான் வந்து அழகா ரெண்டு மாசம் வாடகை கொடுத்துட்டு படுத்து இருப்பேங்க.
சரிங்க. அப்புறங்க
என்ன இப்ப திடீர்னு இது பிடிக்கலன்னா என்ன பண்ணுவீங்க? அந்த கலரு பிடிக்கலன்னா என்ன பண்ணுவீங்க?
பிடிக்கலண்ணா பிடிக்கலன்னா இல்லைங்க, எனக்கு பிடிச்சதுனால தானேங்க குத்துனேங்க. எப்படிங்க பிடிக்காம இருக்கும்?
ஓகே ஓகே. திடீர்னு அதை மாத்தினா மாத்த முடியுமா?
மாற்ற முடியாதுங்க. பண்ணலாம், லேசர் லேசர் பண்ணுவாங்க, பண்ணலாம், பெட்டர் தான்.
அவ்வளவுதானா? ஆ ஆ
ஆனால் நான் பண்ண மாட்டேன். எனக்கு பிடிச்சிருக்கிறதுனால தான் குத்துனேன், அது இதுவே பிடிச்சிருக்கு.
சரிங்க, ஓகேங்க.
ஓகேங்க, ஓகே, பாய்ங்க.
வரட்டுமாங்க? உங்க ஊர் என்ன ஊருங்க சொல்லிடுங்க.
எங்க ஊரு சென்னைங்க.
சென்னைங்களாங்க?
ஆமாங்க.
குத்துனது எங்க குத்துனீங்க?
என்னதாங்க குத்த
பச்சை குத்துனது
பச்சை குத்துருந்தாக்க போதும், ஆஃப் பண்ணுங்க. பச்சை கடலூர் தாங்க, கடலூர் தான், மஞ்சக்குப்பம்.
கடலூர்ல என்ன ஊரை சொன்னீங்களே சொல்லுங்க. கடலூர் தானாங்க? மஞ்ச குப்பத்துல குத்துறீங்க.
ஆமாங்க.
சரிங்க, பார்த்து குத்துங்க. மஞ்சள் குத்துறவங்க மஞ்சள் குத்துற வச்சு மஞ்சள் குப்பங்காரதுங்களே.
ஓகே, நீங்களும் வாங்க, உங்களுக்கு குத்த சொல்றேன்.
எனக்கெல்லாம் குத்த வேண்டாங்க எனக்கு.